ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டேலியா கிழங்குகளை பற்றி ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் கொடுத்துருந்தோம். அதில் வந்து சொல்லியிருந்தேன், விதைகள்லேருந்து டேலியா செடிகளை ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு சொல்லிட்டு. அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். விதைகளை வந்து பார்த்திங்கன்னா பயோகார் வெப்சைட்டில் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதில் கொஞ்சம் வெரைட்டிஸ் இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் பெட்டல்ஸ் நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த வெரைட்டி சூஸ் பண்ணேன். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து இடம் வசதி இருந்தது அப்படின்னா இன்னும் சில வெரைட்டிஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். விதைகளோட முளைப்பு திறன் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது. ஸோ போட்ட எல்லா விதைகளுமே வந்து முளைச்சி வந்துடுச்சு. எதுவுமே வந்து பலவீனமான நாற்றுகள் அந்த மாதிரி எதுவும் இல்லை. பார்க்குறதுக்கு ரொம்ப பசுமையாக ஆரோக்கியமாக இருந்தது எல்லா நாற்றுகளுமே. இவ்வளோ நாற்றுகள் வந்ததுனால வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ கருவேப்பிலை மரம், சப்போட்டா மரம், ஜாதி மல்லி செடி தொட்டின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் முடிஞ்ச அளவுக்கு வந்து நெருக்கி வச்சு விட்டுட்டேன். அண்ட் இது அது போக நிறைய நாற்றுகள் இருந்ததுனால ஒரு மூணு தொட்டியில் வந்து தனியாக வந்து ஒரு ஒரு தொட்டிலையும் ஒரு நாலு அஞ்சு அப்படின்னு வச்சு விட்டுட்டேன். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா இந்த பெரிய பெரிய தொட்டிகளில் வச்ச நாற்றுகள் வந்து ஹைட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜைஜாண்டிக்காக இலைகளே பார்க்குறதுக்கு அவ்வளோ பெருசாக வந்து வளர்ந்துருக்கு. சின்ன சின்ன தொட்டிகளில் வச்சது வந்து ஆல்ரெடி தொட்டியே சின்னது, நாலு செடிகள் வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு அளவுக்கு வந்து வளர்ந்துருக்காங்க. ஆனால் மொட்டுக்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருசும் சரி சிறுசும் சரி ரொம்ப அழகாக வந்து நிறைய மொட்டுக்கள் வந்து வச்சுட்டே இருக்காங்க. பூக்களோட சைஸ் வந்து அந்த சின்ன தொட்டியில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் குட்டியாக இருக்குது, அவ்வளோதான். பட் பூக்கள் வந்து பார்க்குறதுக்கு அந்த ஃபோட்டோவில் இருந்த மாதிரி இல்லை, எல்லாமே சிங்கிள் பெட்டல் தான். சிங்கிள் பெட்டல்ஸில் கொஞ்சம் நெருக்கமாக, கொஞ்சம் இடைவெளி விட்டு, அதுக்கப்புறம் இலைகள் வந்து சுருக்கமாக அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஷேப்ஸில் அந்த மாதிரியான பூக்கள் தான் இருக்குது. மேக்ஸிமம் வந்து ஒயிட் கலர், பிங்க் கலர், ஒரு மாதிரி வயலட் கலர், ஆரஞ்சு, எல்லோ சேர்ந்த மாதிரி எல்லோ கலர்ஸ், இந்த கலர்ஸ் தான் வந்து ரிப்பீட்டடாக பூத்துட்டே இருக்காங்க. நான் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பூ பூக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணேன். ஸோ கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன், இதை தவிர வேறு ஏதாவது கலர்ஸ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வரல. மேபி இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் வந்து என்கிட்ட இருக்குது, அதில் மேபி வேறு கலர்ஸ் வருதா இல்லை அவங்க ஃபோட்டோவில் கொடுத்த மாதிரியான பூக்கள் வருதான்னு எனக்கு தெரியல. பட் போட்ட வரைக்கும் இந்த அவுட்புட் தான் வந்திருக்கு. ஸோ எல்லா கலர்ஸுமே வந்து நான் அதில் காமிச்சிருக்கேன். இப்போ தான் வந்து ஒரு ஒரு பூவாக வந்து விட ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று விட்டோன்னே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஃபுல்லாக வந்து நிறைய பூக்கள் வைக்கும்போது கண்டிப்பாக ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நான் ஒரு விஷயம் நோட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா, இந்த டேலியாஸ் வந்து கருவேப்பிலையிலையும் சரி சப்போட்டாலையும் வச்சதுக்கப்புறம் கருவேப்பிலையோட க்ரோத் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆல்ரெடி நான் வந்து ப்ரூன் பண்ணி விட்டுருந்தேன். பட் இப்போ இலைகள் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி சப்போட்டா மரத்தில் காய்கள் வந்து விழுந்துகிட்டே இருந்தது. நிறையா வைக்கும், ஆனால் காய் பிடிக்காது. பட் இப்போ பார்த்திங்கன்னா காய்கள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு டேலியா செடியிலேருந்து பெனிஃபிட்ஸ் போதா இல்லை அதை காம்ப்ளிமெண்ட் பண்ணுதா அப்படிங்கிறத சயின்டிஃபிக்காக எனக்கு தெரியல. பட் நான் இந்த சேஞ்சஸ் பார்த்தேன். இது தானாக நடந்ததா இல்லை டேலியா வச்சதுக்கப்புறம் நடந்ததாங்கிறத கன்ஃபார்மாக என்னால் சொல்ல முடியல. பட் ஒரு நல்ல சேஞ்ச் அப்படிங்கிறது ஹாப்பியாக இருக்குது. டேலியா செடிகளுக்கு மண் கலவைன்னு பார்க்கும்போது நம்ம எப்பவும் கொடுக்குற அதே சாயில் மிக்ஸ் தான். அதிலே வந்து உங்களுக்கு உரங்களும் சேர்ந்து வர்றதுனால வேறு எதுவும் ஸ்பெஷல் ரெக்குயர்மெண்ட்ஸ் தேவையில்லை. பட் கண்டிப்பாக நீங்கள் வந்து மண்கலவை கொடுக்கும்போது உரங்களும் அந்த மண்கலவையில் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ தான் டேலியா செடிகளுடைய க்ரோத் வந்து நல்லாயிருக்கும்.
டேலியா செடிகளில் ரெண்டு விஷயம் நீங்கள் பார்க்கணும். ஒன்று வந்து தண்ணி நிறைய பிடிக்கும் டேலியா செடிகளுக்கு. இன்னொன்று வந்து ஹெவி ஃபீடர்ஸ், நம்ம ரோஜா செடிகள் மாதிரியே. ஸோ இந்த செடிகளுக்கு தண்ணி வந்து அடிக்கடி கொடுத்துட்ருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அப்படியே இதாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூட செடிகள் வந்து வாடி போயிடும். ஸோ எப்போல்லாம் உங்கள் செடி வந்து அப்படியே வாடி போகிற மாதிரி சிம்டம்ஸ் தெரியுதோ கண்டிப்பாக நீங்கள் அந்த டைம் வந்து தண்ணி வந்து கொடுத்துட்டே இருக்கணும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா உரங்கள் வந்து இப்போ நான் மற்ற செடியெல்லாம் சொல்லும்போது சொல்லுவேன், நான் சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு உரங்கள் கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த செடிகளுக்கு வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் ஆகுது கண்டிப்பாக வந்து உரங்கள் வந்து கொடுக்கணும். இப்போதைக்கு நான் வந்து கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெர்மி கம்போஸ்ட் ஒரு கைப்பிடி அளவு வந்து கொடுத்துருந்தேன். அது போக வந்து அப்பப்போ இந்த காய்கறி கழுவுற தண்ணி இதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறது வந்து அம்மா வந்து எப்போவாவது கொடுப்பாங்க. கருவேப்பிலை சப்போட்டாக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ அந்த ரெண்டு தொட்டிகளுக்கும் வந்து அந்த உரங்களே போதுமானதாக இருக்குது. மற்ற தொட்டிகளில் வந்து புது மண் அப்படிங்கிறதுனால அதில் இருக்கிற உரங்களே இப்போதைக்கு போதுமானதாக இருக்குது. ஸோ இதிலே வந்து நிறைய மொட்டுக்கள் வந்து கொடுத்துட்ருக்கு. இன்னும் நிறைய மொட்டுக்கள் வைக்கணும், செடி இன்னும் நல்லா வளரணும் அப்படின்னா கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும் உரம் கொடுக்கறத. இந்த செடிகளுக்கு கண்டிப்பாக வெயில் வந்து தேவை. ஸோ முழு நேரமாக நீங்கள் வெயிலில் வச்சிங்கனாலும் ஓகே, இடம் இல்லாதவங்க ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நேரடி சூரிய வெளிச்சம் இருக்கிற மாதிரியான இடங்களை சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த தொட்டிகள்னு பார்த்தீங்கன்னா வைக்கும்போதே கொஞ்சம் பெரிய தொட்டிகள்லாம் வச்சுட்டிங்கன்னா செடிகள் வந்து கொஞ்சம் நல்லா வளரும், பூக்கள் நல்லா பெரிய பெரிய பூக்கள் உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செடிகள் வந்து வளரும் போது அப்படியே சாய ஆரம்பிச்சிரும் வெயிட் தாங்காமல். ஸோ கண்டிப்பாக வந்து சப்போர்ட்டுக்கு ஏதாவது ஒன்று வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நடவு பண்ணலாம். நோய் தாக்குதல் அப்படின்னு பார்த்தா இப்போ தான் கொஞ்சம் ஆஃபிட்ஸ் வந்து ஒரே ஒரு பூவில் வந்து பார்த்தேன். அதே மாதிரி ஒரு செடியில் வந்து இலைகள் வந்து சுருண்டு போய் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ நீங்கள் அடிக்கடி நீம் ஆயில் சொல்யூஷன் ஸ்ப்ரே மற்ற ஸ்ப்ரேஸ் எல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த இதையும் வந்து நம்ம தவிர்க்கலாம். நான் வந்து இருக்கிற இருபது செடியில் ஒரு செடியில் தான் இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால பெருசாக கண்டுக்கல. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த செடிகளை மாடி தோட்டத்தை விட நீங்கள் வீட்டை சுற்றி தட்டி இல்லைனா வேலி அந்த மாதிரிலாம் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதில் அப்படியே வந்து லைனாக வச்சுட்டே வந்தீங்கன்னா அது வளரும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது கூட நீங்கள் சூரியகாந்தி, சினியா இந்த மாதிரி செடிகளையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ லை அது வந்து நம்ம கீழே வைக்கிறதுனால ஹைட்டும் நல்லா வளரும். அண்ட் அதுக்கு சப்போர்ட்டுக்கு வந்து அந்த வேலி இருக்கிறதுனால அப்படியே சப்போர்ட்டாகவும் இருக்கும். அண்ட் பார்க்குறதுக்கும் வீடே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த பூக்களும் நிறைய பாலினேட்டர்ஸை வந்து அட்ராக்ட். இதழ்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறமா அப்படியே மெது மெதுவாக உதிர ஆரம்பிச்சிரும். அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் கீழே பார்க்கும்போது. அண்ட் இந்த இதழ்கள்லாம் கீழே விழுந்ததுக்கப்புறமா அந்த பூக்களுக்கு நடுவில் இருக்கு இல்லையா அந்த எல்லோ கலர் போர்ஷன், அது வந்து அப்படியே கூமுன மாதிரி ஆயிரும். அதாவது கொஞ்சம் நீளமாக கோன் ஷேப்பில் இருக்கும்னு சொல்ல வரேன். ஸோ இதில் வந்து என்னென்னா விதைகள் வந்து உற்பத்தியாக ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு விதைகள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன்று ரெண்டு விட்டு வைக்கலாம் செடிகளில். இல்லைன்னா அதை வந்து டெட் ஹெட்டிங் பண்ணும்போது நிறைய மொட்டுக்கள் வர வைக்கிறதுக்கு நம்ம என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த கூன் மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இலைகள்லாம் உதிர்ந்தால் தான் அந்த ஷேப்பில் வரும். மொட்டுக்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா உருண்டையாக இருக்கும். ஸோ கன்ஃபியூஸ் ஆகி ரெண்டையும் மாற்றி மாற்றி வெட்டிடாதீங்க. அண்ட் then வந்துட்டு அதை வந்து நீங்கள் வெட்டினதுக்கப்புறமா மூணு நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதை வந்து நம்ம விளையாடுறதுக்கெலாம் வச்சுக்கலாம். அது பார்க்குறதுக்கு அப்படியே ஸ்ட்ரீட் லைட் மாதிரி இருக்கும். சும்மா மண்ணில் சொருகுனிங்கனாவே பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பட் குழந்தைகள்லாம் வாயில் வைக்கிற ஸ்டேஜில் இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு இதெல்லாம் கொடுக்காதீங்க. ஸோ இந்த செடிகளை வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். குழந்தைகிட்ட கொடுத்து நீங்கள் வளர்க்க சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து உங்கள் வீட்டை சுற்றியும் வைக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கார்டனிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.